காமராஜரையோட உதவியாளர் வைரவனோட நண்பர், அவர் பையன் படிப்பு சரியாக வரல. அவன் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அப்போ ஒரு நாள் ரொம்ப வருத்தத்தோட காமராஜர் ஐயாவை பார்க்கணுன்னு சொன்னானா. அதனால காமராஜர் ஐயாவை பார்க்க ஏற்பாடு பண்ண முடியுமான்னு வைரவன் கிட்ட கேட்க, வைரவன் காமராஜர் ஐயா கிட்ட கூட்டிட்டு வர்றார். அப்போ காமராஜர் ஐயா அந்த பையனை பார்த்து அவனை தோளில் தட்டி கொடுத்து, வா உள்ள, சந்தோஷமா இருன்னு, உனக்கு என்ன வேணும், என்னால் என்ன செய்ய முடியுமோ உனக்கு கண்டிப்பாக செய்கிறேன்னே, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க காமராஜர் ஐயா. அதுக்கு அந்த பையன், ஐயா என்னோட வாழ்க்கை நான் ஆரம்பித்த இடத்துல நிற்குது, என்னால் படிக்க முடியல, நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு படித்து பார்த்தேன், படிக்க முடியல, படிக்காதவங்களோட நிலைமையை நான் கண்கூட பார்க்குறேன், கூலி வேலைக்கு தான் போகணும், என்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கும்னு எங்கள் அப்பா படிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகவேல் ரொம்ப அழறார். அப்போ காமராஜர் ஐயாவுக்கு கொஞ்சம் வருத்தம், கண்ணெல்லாம் கலங்குது. அப்போ தட்டி கொடுத்து, இளைஞர்கள் தான் தமிழகத்தோட முதுகெலும்புன்னே, நாளைக்கு நாம் பாதுகாப்பாக வாழணும்னா, நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா, இந்த என்னைக்கு நம்ம என்ன எண்ணங்கள் நம்ம மனசுல இருக்கோ அந்த எண்ணங்கள் தான்.